ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம் வால வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிரே சார் மாபூதம் மாபாதம் தாவேலவாந்த பாவாசம் கத்தன் பமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சா பூதம் வா தாவிலவோ தாவீழவால வேதாந்த பாவாசம் கத்தன் பமாலை பூணி மதிமாள் சாலவே மாபாசம் ஓக மதினே சார் மாதம் வா பாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி வளர்த்தே சாலவர் மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வாபாதம் தாவேலவால வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிரமால் வளர்த்தே சாலவர் மாபாசம் சமோ மதினே சார் மாபூதம் பூதம் வா பாதம் வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வா பாதம் தாவேலவால வேதாந்த பாசம்போ கண் பமாலை பூனை மதிமால் வளர்த்தே சாலவர் மா சமோ மாதிரே சார் மாதம் வா பாதம் தாவேலவோ வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே சாலவ மதி சார்மா பூதம் வா பாதம் தாவேல வேதாந்த பாவா சம்போ கத்தன் பமாலை பூனிமதிரமால் மதிமால் வளர்த்தே ச மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மத்திரமால் வளர்த்தே சாலவ மாபா மதி சார் மா பூதம் வா பாதம் வேதாந்த பாவாசம் சம்போ கத்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவ பாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வாபாதம் தாவேல வாழ வேதாந்த பாபாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ மாபாசம் சமோ மதினே சார் மா பூதம் வா வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதி வளர்த்தே சாலவ மா தினே சார் பாதம் தாவீழவால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே மாசம் ஓக மதிரே சார் மா பூதம் வா பாதம் தாவேலவால வேதாந்த பாசம்போ கத்தன் பமாலை பூனை மதிமாள் வளர்த்தே மாபாசம் ஓக மதினே சார் மாதம் மாபாதம் தாவிலவோ தாவீழவோ வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவ பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழவே தாந்த பாபாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தே சாலவ மாபாசம் சமோ மாதிரே சார் மா பூதம் வா பாதம் வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வா தாவேலவோ வாழ வேதாந்த பாவாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தே ச पादं तावील वा। वालवेदा पावासम्भो कर्तन् पूर्णिमतिरमाल् वलर्ते सालव मापासमोग मदिरे सर्माभूतं मापादं तावेलवा வாழ வேதாந்த பாவாசம் கர்த்தன் பமாலை பூணி வலர்த்தே வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார் மா தாவிலவோ வாழ வேதாந்த பம்போ கத்தன் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ மாபாசமோக மதிலே சார் மா பூதம் வா பாதம் வால வேதாந்த பாவாசம் கத்தன் பமாலை பூனை திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதே சார் மா பூதம் வா வாழ வேதாந்த பம்போ கத்தன் பமாலை பூணி மதிமாள் வலர்த்தே சாலவ மாபாசமோக மதிலே சார் மா பூதம் வா வா வேதாந்த பம்போ க பமாலை பூனை மதி வளர்த்தே சாலவ மாபாசமோக மதே சார்மா பூதம் வா வாழ வேதாந்த பம்போ கர்த்தன் பமாலை பூணி திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வா பாதம் வேதாந்த பாவாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தே சாலவ மாபாசமோக மதே சார்மா பூதம் வா பாதம்